என் இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்க Gurusamy Ponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டீங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காம எடுத்து வச்சிருங்க. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, வீட்டுல இருக்கிற ஹோம் மேக்கரான நம்மளாலையும் மணி எடுத்து வச்சு சேர்க்க முடியும். அது எப்படி அப்படின்னு யோசிக்கீங்களா? அதுக்காக உங்களுக்கு சின்ன சின்ன டிப்ஸை ஷேர் பண்றதுக்கு தான் நான் வந்திருக்கிறேன். நான் சொல்ல போற இந்த விஷயத்தெல்லாம் ஃபாலோ பண்றது மூலமா இப்பயே என்னால பணம் சேர்த்து நான் ஆசைப்பட்டதெல்லாம் வாங்க முடியுமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அதுக்கு நான் இல்லைன்னு தான் சொல்லுவேன். எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்க இருக்க தான் அதுக்கான ரிசல்ட் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். நான் சொல்ல போற என் எல்லா விஷயங்களையும் நான் எவ்வளோ நாளா ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், இதனால நான் எவ்வளோக்கான மணி சேர்த்துருக்கிறேன். நான் மட்டும் இல்லாம நம்மளோட சேனலை ரெகுலரா பாக்குற சிஸ்டர்ஸ் எல்லாருமேவும் எவ்வளோக்கான மணியை சேர்த்துருக்கிறாங்க, அது மூலமா அவங்களோட லைஃப்ல என்னென்னலாம் சேஞ்சஸ் நடந்திருக்கு அப்படின்ற எல்லா விஷயங்களையும் நான் இன்னைக்கு உங்க கூட ஷேர் பண்றேன். அதுக்கு முன்னாடி யாராச்சும் இன்னும் Gurusamy Ponnuக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணாம இருந்தீங்க அப்படின்னா ப்ளீஸ் எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. லைக் பண்றதுக்கும் ஷேர் பண்றதுக்கும் எப்பவுமே மறக்காதீங்க. இப்ப வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம்.
உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகான்.
ஃபர்ஸ்ட் எந்த விஷயத்த நம்மளோட வீட்டுல ஃபாலோ பண்றோமோ இல்லையோ, பினான்சியலா கண்டிப்பா இந்த விஷயத்த நம்ம ஃபாலோ பண்ணியே ஆகணும். இது நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து தான் என்னோட ஃபேமிலிக்காக நான் என்னோட இண்டிவிஜுவல் எக்ஸ்பென்சஸை நோட் பண்ண ஆரம்பிச்சேன். அதுக்கு முன்னாடி வரைக்கும் நோட் பண்ணது கிடையாது. மேரேஜ் ஆன நாள்ல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறமா ஒரு நாள் விடாம என்னோட ஒவ்வொரு நாள் எக்ஸ்பென்சஸையும் நான் நோட் பண்ண ஆரம்பிச்சேன். நான் உங்களுக்கு எவ்ரி வீடியோஸ்ல ஷேர் பண்றது தான். நீங்க உங்களோட எக்ஸ்பென்சஸை நோட் பண்ண ஆரம்பிச்சீங்க அப்படின்னா மட்டும்தான் நீங்க என்ன செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, எதுக்காக செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, அந்த செலவு தேவையா தேவை இல்லையா அப்படின்ற புரிதல் எல்லாம் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். ஒவ்வொரு நாளும் உங்களோட செலவுகளை கண்டிப்பா நீங்க நோட் பண்ணியே இருக்கணும். செலவுகளை மட்டும் இல்ல, இன்கமா ஏதாச்சும் வந்திருந்துச்சு அப்படின்னா அதையுமே நீங்க நோட் பண்ணணும். கண்டிப்பா நீங்க வந்து நோட் பண்ணீங்க அப்படின்னா மட்டும்தான் நீங்க எந்த விதத்துல செலவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற புரிதல் வந்து உங்களுக்கு உண்டாக ஆரம்பிக்கும். மாசம் ஃபுல்லும் என்னோட செலவெல்லாம் நான் எழுதிட்டேன், அது மட்டும் போதுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது கிடையவே கிடையாது. மாசத்தோட முடிவுல கேட்டகரி வைஸா ஸ்பிளிட் பண்ணுங்க. எந்தெந்த கேட்டகரிக்கு எவ்வளோ எவ்வளோ அமௌண்ட் வந்து செலவு பண்ணிருக்கிறீங்க அப்படின்ற புரிதல் உங்களுக்கு அப்பதான் வர ஆரம்பிக்கும். என்னோட கால்குலேஷன்ல உங்களுக்கு பார்த்தாலே நல்லாவே புரியும். டே ஃபுல்லும் அந்த மாசம் ஃபுல்லுமேவும் நான் வந்து ஒவ்வொரு நாள் இண்டிவிஜுவல் எக்ஸ்பென்சஸையும், அது ஒரு ரூபாயா இருந்தாலும் அஞ்சு ரூபாயா இருந்தாலும் பத்து ரூபாயா இருந்தாலும் என்ன விதமான எக்ஸ்பென்சஸா இருந்தாலும் நான் வந்து கண்டிப்பா அதுல வந்து நோட் பண்ணிருப்பேன். ஃபிக்ஸ்டு எக்ஸ்பென்சஸை தவிர மற்ற எல்லா எக்ஸ்பென்சஸும் நான் வந்து இந்த மாதிரியான நோட்ல வந்து எழுதிக்கிட்டு தான் இருக்கிறேன். இது எழுதி முடிச்சதுக்கு அப்புறமா மாசத்தோட முடிவுல ஒவ்வொரு கேட்டகரியா போட்டிருக்கேன் பாத்தீங்களா. ஃப்ளவர்ஸ்க்காக எவ்வளோ, கிராசரிக்கு எவ்வளோ, வெஜிடபிள்க்கு எவ்வளோ ஆகுது, ஃப்ரூட்ஸ்க்கு எவ்வளோ ஆகுது, எக் வாங்குறதுக்கான செலவு எவ்வளோ, மில்க்குக்கு எவ்வளோ, மெடிசன் ஏதாவது அந்த மாசம் செலவு பண்ணியிருக்கோமா, அயனிங்க்கு எழுதியிருக்கிறோமா, கிட்ஸுக்காக என்ன செலவு பண்ணியிருக்கிறோம், ஸ்நாக்ஸுக்கு எவ்வளோ, நான்வெஜ்ஜுக்கு எவ்வளோ, எனக்கு வந்து மூணு மாசத்துக்கு ஒருக்க தான் சிலிண்டர் வந்து தேவைப்படும். அப்படி அந்த மாசம் வாங்கியிருந்தேன்னா அதையுமே நான் வந்து இங்கே கொண்டு வந்திருப்பேன். எந்தெந்த கேட்டகரியில எவ்வளோ எவ்வளோ வருது அப்படின்னு சொல்லி எல்லா விஷயங்களையுமே இங்க நம்ம நோட் பண்ணணும். இப்போ கேட்டகரி வைஸா ஸ்பிளிட் பண்ணி எழுதிட்டோம் இல்லையா, இதை அடுத்த மாசமுமே நம்ம ஃபாலோ பண்ணணும். ஒரு மாசத்துக்கும் இன்னொரு மாசத்துக்கும் எதுக்காக அதிகமாகுது, எதுல கம்மியாகுது, எங்க நம்ம மிச்சம் பண்ண முடியும், என்ன தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்ற எல்லா விஷயங்களையும் நீங்க நோட் பண்ண ஆரம்பிக்கும் போது தான் ஆட்டோமேட்டிக்கா உங்களோட மணி வந்து சேவ் ஆக ஆரம்பிக்கும். இதுக்கப்புறமா ரொம்ப முக்கியமான நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. இது வந்து நான் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த மாதிரி எனக்கு ஒரு டைரி கிடைச்சிச்சு. இதுக்கப்புறம் இந்த டைரியில வந்து நோட் பண்ண ஆரம்பிச்சேன். இப்போ நோட் பண்ணும்போது எல்லா விஷயங்களையும் ஒரே டைரியில மெயின்டைன் பண்ணவும் ஆரம்பிச்சேன். ஃபிக்ஸ்டு எக்ஸ்பென்சஸ்க்கு மாசத்தோட முதல்ல ப்ரீ பட்ஜெட் அப்படின்னு ஒண்ணு போட்டுருவேன். இந்தந்த கேட்டகரிக்கு இவ்வளோ இவ்வளோ அமௌண்ட் தான் நம்ம செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி, அதுபடிதான் மந்த் எண்டு செலவு பண்ணியிருக்கோமா, அதை விட அதிகமா இருக்கா கம்மியா இருக்கா அப்படின்னு சொல்லி எல்லா விஷயங்களுமேவும் எனக்கு இந்த ஒரு பேப்பரை பார்த்தோம் அப்படின்னாலே தெரியணும். அந்த அளவு டீட்டெயிலா வந்து நான் வந்து எழுத ஆரம்பிச்சேன். அப்படி எழுத ஆரம்பிக்கும் போதுதான் நான் கொடுத்த பட்ஜெட்டை விட எனக்கு கம்மியா இருக்கு அப்படின்ற விஷயங்கள் வந்து தெரிய ஆரம்பிச்சிச்சு. எப்பவுமேவும் நம்மளோட பட்ஜெட்டை ரொம்ப டைட்டா ரொம்ப ஸ்ட்ரிக்டா வந்து வச்சுக்க கூடாது. அப்படி முதல்ல நீங்க வச்சு பழகிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அது கஷ்டமான ஒரு சூழலை வந்து உருவாக்கிறோம். இதெல்லாம் எதுக்கு நம்மளுக்கு தேவையா, செலவு பண்றதுக்காக தானே சம்பாதிக்கும் அப்படின்ற உணர்வை கூட உங்களுக்கு ஏற்படுத்த ஆரம்பிக்கும். இதுக்காக தான் உங்களுக்கு என்ன தேவை அப்படின்றத பொறுத்து தான் அந்த அமௌண்ட்டையே ஃபர்ஸ்ட் ஃபிக்ஸ் பண்ணணும். இப்போ கிராசரிக்காக மாசம் மூணாயிரம் ரூபாய் ஆகுது அப்படின்ற இடத்துல நீங்க மூணாயிரம் ரூபாயை கண்டிப்பா ஃபிக்ஸ் பண்ணி ஆகணும். அதுவே நான் கம்மியானதுதான். இதுல நீங்க ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஃபிக்ஸ் பண்ணி அதுக்குள்ள எல்லா செலவையும் பார்க்கணும்னு நினைச்சா அது வந்து ரொம்ப ஆஹ் கஞ்சத்தனத்திலையும் பெரிய கஞ்சத்தனம் அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். ஆஹ் இப்படியும் நான் ரீசெண்டா நீனா நானா கூட ஒண்ணு பார்த்தேன். ஒரு மாசத்துக்கு ஒரு லிட்டர் தான் நான் எண்ணெய் யூஸ் பண்ணுவோம், அதுக்கு அதிகமாச்சுன்னா யூஸ் பண்ணவே மாட்டோம் அப்படின்ற மாதிரிலாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. எப்படி முடியும் அப்படின்றது எனக்கு தெரியல. அடுத்ததா கிராசரியை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிற போதேவும் கிராசரி பர்ச்சேஸ் பண்றதுலயும் நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. ஆஹ் கிராசரி பர்ச்சேஸ் பண்ண போக முன்னாடியேவும் டூ do list ஒண்ணு ப்ரிப்பேர் பண்ணணும். நம்ம வீட்டுல என்னென்ன ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குது, இந்த மாசத்துக்கு என்ன தேவை அப்படின்னு எல்லா விஷயங்களையும் நீங்க நோட் பண்ணணும். நோட் பண்ணதுக்கு அப்புறம் தான் பர்ச்சேஸ் பண்ண போகணும். கையில காசு வந்த உடனேயும் நம்ம போய் பர்ச்சேஸ் பண்ண போனோம்னு வச்சுக்கோங்களேன், இருக்கோ இல்லையோ அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் எடுத்துட்டு வர ஆரம்பிச்சிருப்போம். இங்க வீட்டுல உள்ள ஐட்டம் எக்ஸ்பைரி டேட்டை வந்து நெருங்கிக்கிட்டு இருக்கும். ஆனா இதை யூஸ் பண்ண மாட்டோம். புதுசா வாங்கிட்டு வர்ற ஐட்டத்தை எடுத்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அப்ப அந்த ஐட்டம் வீணா தானே போகும். இந்த மாதிரியும் நம்ம வந்து நிறைய பணத்தை வந்து லாஸ் பண்றதுக்கான சூழல் வந்து உருவாக ஆரம்பிக்கும். இதையும் நீங்க அவாய்ட் பண்ணணும். ஆஹ் அப்புறம் வாங்கிட்டு வர்ற எந்த ஐட்டத்தையும் நீங்க வேஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒதுக்கக்கூடாது. இதுக்காக தான் நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், டூ do list வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். என்ன தேவை அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் வாங்குனீங்க அப்படின்னா உங்களோட மணி வந்து நிறையவே சேவ் ஆக ஆரம்பிக்கும். ஏங்க நான் கிராசரிக்காக த்ரீ தௌசண்ட் பட்ஜெட் கொடுத்திருந்தேன் அப்படின்னா கண்டிப்பா என்னால டூ ஃபைவ் டு டூ செவன்குள்ள என்னால எல்லாத்தையும் வாங்கிட முடியும். ஒரு மாசத்துக்கு இன்னொரு மாசம் நான் வந்து ஒன்றரை மாசத்துக்கு நான் வாங்கிட்டு வர்ற ஐட்டம்லாம் எனக்கு போதுமானதா இருக்கும். இந்த மாதிரி ரொட்டேஷன்லயே போய்கிட்டு இருக்கும். ஆனா மந்த்லி ஒன்ஸ் வந்து கண்டிப்பா வாங்குற மாதிரி வச்சுக்குவேன். எப்பவுமே வீட்டுல வந்து கிராசரிக்குன்னு சொல்லி ஒரு கபோர்ட்ல செப்பரேட் ஸ்பேஸ் வந்து பேண்ட்ரிக்குன்னு சொல்லி கொடுத்துருவேன். எப்பவுமேவும் பாட்டில்ல ஃபில் பண்ணது மட்டும் இல்லாம ஸ்டாக்குமே இருந்துகிட்டே இருக்கணும். அப்படின்னா தான் நம்ம எந்த ஒரு ஐட்டம் காலியா போச்சு, இப்போ ஒண்ணு காலியா போச்சு அப்படின்றதுக்காக கடைக்கு போவோம். அந்த ஒண்ணுக்காக நம்ம வந்து கண்டிப்பா ஒரு ஐநூறுல இருந்து அறுநூறு ரூபாய் செலவு பண்ற மாதிரியான சுச்சுவேஷன் வந்து உருவாக்குவோம். இதுக்கு பல்கா எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சும்மா சும்மா கடைக்கும் போக மாட்டோம், தேவையில்லாம நம்மளோட மணியை லாஸும் பண்ண மாட்டோம். இப்படின்னு நிறைய விஷயங்களை நீங்க யோசிக்கணும். அதே மாதிரி நம்ம வந்து ஹோல்சேல்ல வாங்குறதுக்கும் நியர்ல இருக்கிற சூப்பர் மார்க்கெட்ல வாங்குறதுக்கும் பக்கத்துல இருக்கிற சின்ன கடையில வாங்குறதுக்கும் ஒரு பொருளுக்கும் இன்னொரு பொருளோட விலையும் நல்லாவே டிஃப்ரென்ஸ் வந்து ஆயிக்கிட்டு தான் இருக்கும்.
இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். இன்னைக்கு ஒரு comparison, buy one get one offer போடுறாங்கல்ல, இது என்ன பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜி அப்படின்றது தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம்.
எல்லா விஷயத்தையும் நீங்க தான் நோட் பண்ணணும். ப்ரைஸ் வந்து கம்பேர் பண்ணி பாருங்க. ஒரு பிராண்டுக்கும் இன்னொரு பிராண்டுக்கும் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கம்பேர் பண்ணி பார்த்து பழகுறத வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வச்சுக்கோங்க.
இது ஒரு கிலோ கோதுமை மாவு தான். ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆட்டா ஜீரோ மைதா அப்படின்னு போட்டிருக்காங்க. யாருடா கோதுமை மாவுல மைதாவை கலப்பான் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு.
இதுவுமே ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். ஒரு ப்ராடக்ட்ல இருபதுல இருந்து முப்பது ரூபா டிஃப்ரென்ஸ் ஆச்சு அப்படின்னா நீங்க பல்கா பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரும்போது கிட்டத்தட்ட இருபதுல இருந்து இருபத்தஞ்சு ப்ராடக்ட் வாங்கிட்டு வரீங்கன்னு வச்சுக்கோமே.
ப்ரைஸ் பார்க்கலாமா? ப்ரைஸ் வந்து தொண்ணூற்றி நாலு ரூபா போட்டிருக்காங்க. எந்த ஊரில் கோதுமை மாவு ஒரு கிலோ தொண்ணூற்றி நாலு ரூபா அப்படின்றது எனக்கு தெரியலை. பை ஒன் கெட் ஒன் அப்படின்னு ஆஃபர் போடுறதுக்காகவே ப்ரைஸை ஏற்றி ப்ரைஸை குறைக்கிறது அப்படின்ற ஸ்ட்ராட்டஜியை இங்கே யூஸ் பண்ணியிருக்கிறாங்க.
டோட்டலா ஆவரேஜா ஒரு இருபது ரூபான்னு வச்சுக்குவோம். அப்போ இருபத்தஞ்சு இன்ட்டு இருபது எவ்வளவு அமௌண்ட் ஆகுது?
இதில் என்ன சொல்ல வரீங்க, இது நல்லது தானே அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுது.
இங்க உங்களுக்கு ஐநூறு ரூபாய் வேரியேஷன் அமௌண்ட் வந்து இருக்குது.
இதில் நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. நல்லதை பொறுத்த வரைக்கும் தொண்ணூற்றி நாலு ரூபாயை நம்ம டிவைட் பண்ணோம் அப்படின்னா நாற்பத்தி ஏழு ரூபா, ஒரு கிலோ நாற்பத்தி ஏழு ரூபா அப்படின்றது ஓகே பிராண்டட் வாங்குறவங்களுக்கு.
பார்த்து பார்த்து வாங்கணும் அப்படின்னா கம்பேர் பண்ணி வாங்கும்போது இந்த ஐநூறு ரூபாய் உங்களுக்கு மிச்சமாகும். அந்த ஐநூறு ரூபாய் ஆட்டோமேட்டிக்கா உங்களோட சேவிங்ஸ்ல ஆட் ஆகும். எதுவுமே பிளான் இல்லாம இஷ்டத்துக்கு வாங்குவோம் அப்படின்ற பட்சத்துல நம்ம வாங்கிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட மணி தேவையில்லாம யாரோ ஒருத்தவங்களுக்கு போய்கிட்டு இருக்கு அப்படின்னு தானே அர்த்தம்.
இது பை ஒன் கெட் ஒன் அப்படின்ற ஆஃபருக்காகவேவும் ரெண்டு பாக்கெட் வாங்கிட்டு வரோம் இல்லையா, அது நம்மளோட புத்திசாலித்தனம் கிடையாது. நம்மளோட தேவையை பொறுத்து தான் அதை வந்து வாங்கணும். இந்த பொருள் யூஸ் பண்ணுவோம், எதை யூஸ் பண்ண மாட்டோம் அப்படின்றதும் இருக்குல்ல.
கொஞ்சம் யோசிங்க.
இதில் என்ன நான் சொல்றது கரெக்டா?
எல்லாத்தையும் நீங்க மட்டும்தான் யோசிக்க முடியும் உங்க ஃபேமிலிக்காக.
நான் ரெண்டுமேவும் ஒன்று ஒன்று.
இந்த டிப்ஸ் வந்து நான் கிராசரிக்காக மட்டும் சொல்லல, நம்ம வீட்டுக்கு வாங்க போற ஒவ்வொரு பொருளையுமேவும் நீங்க இந்த மாதிரி தான் பார்த்து பார்த்து வாங்கிட்டு வரணும். அடுத்தது வெஜிடபிள் வாங்குறதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சந்தையில போய் வாங்குனீங்க அப்படின்னா அமௌண்ட் கொஞ்சம் ரீசனபிளா இருக்கும். ஒரு வாரத்துக்கு தேவையானதை பல்கா வாங்கிக்கணும். எ எப்பவுமே நான் சொல்றதுதான், வாங்கிட்டு வர்றது இம்பார்ட்டன்டே இங்க கிடையவே கிடையாது. வாங்கிட்டு வர்ற ஒவ்வொரு பொருளையும் எப்படி பத்திரமா பாதுகாக்கிறோம், எப்படி அந்த ஒரு வாரத்துக்கு அதை பாதுகாத்து சமைக்கிறோம், பாதுகாக்கிறோம் மீன்ஸ் வேஸ்ட் ஆகாம எப்படி பாதுகாத்து சமைக்கிறோம் அப்படின்றதுலதான் இருக்குது. வேஸ்ட் பண்ணிட்டோம், அது அழுகிருச்சு அப்படின்ற பட்சத்துல அந்த நாள வாங்கியிருக்கிறோம் இல்லையா, அந்த பொருளை வாங்குறதுக்கு ஒரு ஐம்பது ரூபா நீங்க செலவு பண்ணிருக்கீங்க அப்படின்னா அது உங்களுக்கு லாஸ் தானே. ஐம்பது ரூபா அப்படின்றது பெரிய விஷயம் கிடையாது. ஆனா பத்து ஐம்பது ரூபா சேரும்போது அது ஐநூறு ரூபா மாறும்போது அது பெரிய விஷயம் தானே. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க வந்து யோசிச்சு பழகணும். ஃபுட்டுல ஃபர்ஸ்ட் வேஸ்ட் அப்படின்றது இல்லாம பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்கா உங்களோட மணி நிறையவே சேவ் ஆக ஆரம்பிச்சிடும். சமைச்சதுக்கு அப்புறமும் அந்த பொருளை வந்து வீணாக்க கூடாது. வச்சு வச்சு சாப்பிடுறது இப்படி எல்லாம் பண்ணவே பண்ணாதீங்க. வச்சு சாப்பிடும்போது உங்களோட ஹெல்த்துக்கும் அது வந்து நல்லது கிடையாது. அது மட்டும் இல்லாம ஏன் வச்சு சாப்பிடணும் அப்படின்னு ஒரு விஷயத்தையும் யோசிக்கணும் இல்லையா? தேவைக்கு தகுந்த மாதிரி சமைச்சு அதை அன்னைக்கான டேலையே அதை ஃபினிஷ் ஆகுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி ஸ்டோர் பண்ணி சாப்பிட்ற பழக்கத்தை ஃபர்ஸ்ட் வந்து அவாய்ட் பண்ணிருங்க. அடுத்தது ஃபுட் ஆப்லலாம் ஆர்டர் பண்ணி சாப்பிட்ற பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா அதுதான் இருக்கிறதுலயேவும் பெரிய பெரிய தப்பான மிஸ்டேக்கா நான் வந்து பாக்குறேன். ஏன்னா நம்மளால முடியும் தான். வீட்டுல இட்லி தோசை மாவு அந்த பேட்டர் வச்சிருந்தாலே போதும், ஒரு ஆஹ் பத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷத்துல நம்ம வந்து நம்மளோட பிரேக்ஃபாஸ்டா இருக்கட்டும் டின்னரா இருக்கட்டும் ஃபினிஷ் பண்ணிடலாம். இதை விட்டுட்டு நம்ம ஆர்டர் பண்ணோம் அப்படின்னா அது வர்ற டயத்துக்கும் நம்ம ரெடி பண்ற டைமும் ஈக்குவல் ஆகி ஃபினிஷ் தான். மந்த்லி ஒன்ஸ் ஆர் டுவைஸ் நம்மளால முடியவே முடியாது அப்படின்ற பட்சத்துல ஆர்டர் பண்ணி சாப்பிடுறது எந்த விதமான தப்புமே கிடையாது. ஆனா அதுக்குமே லிமிட் செட் பண்ணிக்கோங்க. மந்த்லி பிறந்த உடனே ஃபுட்டுக்காக நான் வந்து வெளியில ஃபுட்டு வாங்கி சாப்பிட்றதுக்காக இவ்வளோ அமௌண்ட் தான் இந்த மாசம் வந்து ஒதுக்கி வச்சிருக்கிறேன், இதுக்குள்ளதான் நான் வந்து ஃபுட் ஆர்டர் வந்து பண்ணிக்கணும். இதை மாசத்தோட முதல்ல பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த மாசம் ஃபுல்லு உங்களுக்கு கிடையாது அப்படின்னு வச்சுக்கோங்க. இல்ல ஏதோ ஒரு ஹேபிட்டை நீங்க சக்சஸ்ஃபுல்லா பண்ணும்போது இதை வந்து உங்களுக்கு கிரெடிட் கொடுக்குற மாதிரி பண்ணுங்களேன். ஆட்டோமேட்டிக்கா எல்லா விஷயங்களையும் நீங்க பண்றதுக்கு ரொம்ப ஹாப்பியாவும் பண்ண ஆரம்பிச்சிடுறீங்க. இப்போ சக்சஸ்ஃபுல்லா சேமிப்பு பண்ண நம்மளோட சப்ஸ்கிரைபர் சிஸ்டர்ஸோட ஃபீட்பேக்கை நம்ம பாத்துடலாமா? அவங்களுக்கும் அது ஒரு பெரிய ஹாப்பியா இருக்கும். இங்க ஒருத்தங்களுக்கு ஒரு சஜஷன் சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், நான் மட்டும் இல்லாம நீங்களும் சேர்ந்து சொல்ற இந்த எண்ணம் இருக்கு இல்லையா, இதை வந்து நான் ரொம்ப பெருசா வந்து நினைக்கிறேன். இதுக்காக தான் நம்ம எல்லாருமேவும் எப்பவும் ஒன்னா இருக்கணும் அப்படின்னு எனக்கு வந்து தோணிட்டே இருக்குது. இதுக்காக ஒவ்வொரு நாளும் என் கூட இல்ல இல்ல நம்ம எல்லாருமே சேர்ந்து கனெக்டட்ல இருப்போம். ராஜி முருகேசன் சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அன்பு தோழி நன்றிகள் பல. உங்களோட சேமிப்பு பதிவுகள் பார்த்து போன வருடம் என்னோட மகனோட காலேஜ் ஃபீஸ் கட்டினேன். இதை நான் உங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணியிருந்தேன். இந்த வருடமும் அதே போல சேமிச்சு ஃபீஸ் கட்டி விடுவேன். என்னோட சேமிப்பு ரெண்டு லட்சம், நன்றி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த கமெண்ட்டை படிக்கும் போதும் கேட்கும் போதும் இது வந்து வெறும் கமெண்ட் மட்டும் கிடையாது, நம்ம எல்லாரோட அச்சீவ்மெண்ட் அப்படின்னு தான் நான் வந்து பாக்குறேன். நம்ம என்ன நினைச்சு நம்மளோட சேமிப்பை பண்ணிக்கிட்டு இருக்கிறோமோ அந்தோட பயணத்துல நம்ம சக்சஸ் ஆகுறோம் இல்லையா? இதனாலதான் நான் வந்து உங்க எல்லாருக்கிட்டையும் சொல்றேன், உங்களுக்கான ஒரு கோல் வச்சுக்கோங்க, அதை நோக்கி பயணிக்க ஆரம்பிங்க. அதுக்காக சின்ன சின்ன டிப்ஸை மட்டும்தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். ரெகுலரா ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ண உங்களாலையும் சக்சஸ் ஆக முடியும் அப்படின்னு சொல்லி அடுத்த தோழியோட பதிவை பார்க்கலாம். இந்திரா ஆனந்த் அப்படின்ற சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. சிஸ்டர் ஒன் டவுட், நான் ஆல்ரெடி உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன், ஃபேமிலியில நிறைய கடன் இருக்குன்னு. டூ இயர்ஸ் அப்படியே ஓடி போயிடுச்சு, இன்னும் டென் லேக் கடன் இருக்கு, டிராவல்ல லாஸ் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி இவங்க வந்து டிராவல்ஸ் வச்சிருக்கிறாங்க. அதை பத்தி நம்ம வந்து இவங்களுக்கு ஐடியாவும் ஷேர் பண்ணியிருக்கிறோம், இவங்களுக்கு வர்ற இன்கம் வச்சு எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. கொரோனா டைம்ல ஃபுல்லா லாக் ஆகிட்டோம்.
இப்போ என் என்ன டவுட்னா, அவங்களோட பாப்பாக்கு ஃபர்ஸ்ட் பர்த்டே செலிப்ரேட் பண்ணணும். இயரிங் ஃபங்க்ஷன் இப்பதான் பண்ணி முடிச்சிருக்கிறாங்க. ரிலேட்டிவ்லாம் கூப்பிட்டு ஒரு இருபது மெம்பருக்கு மட்டும் சொல்லியிருந்தோம். இப்போ கடன் வாங்கி பாப்பாவோட பர்த்டே பண்ணலாமா அப்படின்னு கேட்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் சஜஸ்ட் பண்ணவே இல்லை. கண்டிப்பா கடன் வாங்கி எந்த விஷயத்தையும் பண்ணாதீங்க. சேவ் பண்ணி, இதுக்காக சேவ் பண்ணி பண்றது வேற, கடன் வாங்கி பண்றது வேற. ஆல்ரெடி கடன் இருக்கு, இதுக்காக திரும்பியும் நம்ம கடன் வாங்கினோம் அப்படின்னா அங்க லாக் தான் ஆகும். இது நான் மட்டும் சொன்ன சொல்யூஷன் கிடையாது. நம்மளோட சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் இன்னொருத்தவங்களும் இவங்களுக்கு சொல்யூஷன் சொல்லியிருக்கிறாங்க, அதையும் கேளுங்களேன். தீபா இயல் அப்படின்ற சிஸ்டர் சொல்லியிருக்கிறாங்க, சிஸ்டர் எனக்கு கடன் இல்லை, கோல்டு நகை வந்து சேர்த்துட்டு இருக்கிறேன் அண்ட் ஒர்க் ஃப்ரம் ஹோம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். என்னோட ஹஸ்பண்ட் கடை வச்சிருக்கிறாங்க. நான் யோசிச்சு பர்த்டே செலவுக்கு ஒரு டுவெண்ட்டி வரும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன் அவங்க பாப்பாவோட ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு. ஆனா பத்து மெம்பரை மட்டும் கூப்பிட்டு வீட்லயே சிம்பிளா பண்ணிட்டோம். ரெண்டு கிராம் கோல்டு ரிங் வாங்கி வச்சுட்டேன் பாப்பாக்காக. இப்போ அதை நினைச்சா ரொம்ப ஹாப்பியா இருக்கு. லாஸ்ட் மந்த்து தான் பாப்பாவோட பர்த்டே ஃபங்க்ஷன் முடிஞ்சிச்சு. இவ்வளவுக்கும் என்னோட பாப்பா ஆஃப்டர் ஃபோர் இயர்ஸ்க்கு அப்புறமா தான் மேரேஜ் ஆனதுக்கு அப்புறம் பிறந்தாங்க அப்படின்னு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. எதுக்காக இவங்க வந்து இந்த விஷயத்தெல்லாம் ஷேர் பண்ணணும்? நம்ம எல்லாரும் ஒரே ஃபேமிலியா நினைக்கிறதுனால மட்டும் தானே. அவங்க என்ன யோசிச்சாங்களோ, நம்மளோட சேனல்ல எதை வந்து ரெகுலரா ஃபாலோ பண்ணி பேசிக்கிட்டே இருக்கிறோமோ அந்த விஷயத்த தான் இவங்களும் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம அந்த பர்த்டே செலவு பண்ற காசுல நம்ம குழந்தைக்கு தேவையான ஏதோ ஒரு பொருளை வாங்கி வச்சிடலாம். கண்டிப்பா அது உண்மைதானே. அப்படி பண்ணதை எவ்வளவு சக்சஸா இங்க ஷேர் பண்ணிருக்கிறாங்க அப்படின்னு பாருங்களேன். யாரையும் கூப்பிட வேண்டாம் அப்படின்னு நம்ம எப்பவுமே சொல்றது கிடையாது. ஆனா அப்படி கூப்பிடுற பட்சத்துல இவ்வளோ செலவு தேவையா அப்படின்றத மட்டும்தான் நம்ம யோசிக்கணும். சிம்பிளாவும் செலிப்ரேட் பண்ணணும், கிராண்டாவும் செலிப்ரேட் பண்ண முடியும். ஆனா ரெண்டு வேல எந்த வே நம்மளுக்கு சூட் ஆகும், எது வந்து தேவை எது தேவையில்லை அப்படின்னு பிரிச்சு பாக்குற இடத்துல நம்ம எல்லாருமே இருக்கணும் அப்படின்றதான் இந்த இதை வந்து நம்ம எக்ஸாம்பிளா கூட எடுத்துக்கலாம். இந்த நிகழ்வை ஊர்ல பேசுவாங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாம் அப்படி செலிப்ரேட் பண்ணாங்க, ரிலேட்டிவ்லாம் இந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணாங்க, நம்ம செலிப்ரேட் பண்ணலாட்டி என்னன்னு கேள்வி கேட்பாங்களே அப்படின்னு நம்மளுக்கு தோணும். ஆனா அப்படி ஆஹ் அந்த அமௌண்ட்டை வச்சு நம்ம கொஞ்சம் கடன் அடைச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதே மெம்பர்ஸ் தான் திருப்பி நம்மள பேசுவாங்க, இவ்வளவு காணு இருந்துச்சுப்பா, எவ்வளவு சீக்கிரமா ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு அவங்களோட கடன் அடைச்சிருக்கிறாங்கன்னு தெரியுமா, அதுதான் நம்மளுக்கு இங்க வேணும். இதே இது ரெண்டு விதமா இங்கேயுமே பேசுவாங்க, பண்ணுனாலும் பேசுவாங்க, பண்ணாட்டியும் பேசுவாங்க.
பண்ணணும் அப்படின்னா இவ்வளோ காணம் வச்சுக்கிட்டு இப்படி செலிப்ரேட் பண்றாங்க பாரு, இந்த காசெல்லாம் இவங்க இப்படி பண்றதுனாலதான் இவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி. எனக்கு அது வந்து கரெக்டா சொல்ல தெரியல, எனக்கு ஊர் பாஷை வராது. ஃபர்ஸ்ட் சொல்றவங்க சொல்லிட்டு தான் இருப்பாங்க, பேசுறவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க. எல்லாருக்காகவும் காது கொடுத்து நம்மளோட ஃபேமிலியில நடக்கிற எல்லா விஷயத்தையும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணணும் அப்படின்ற அவசியம் எப்பவுமே கிடையாது. நம்மளால என்ன முடியும் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு தெரியும். அதை நம்ம கரெக்டா பண்ணோம் அப்படின்னா எப்பவுமே நம்மளோட ஃபேமிலி ரொம்ப ஸ்மூத்தா போய்கிட்டே இருக்கும். இதை மட்டும் நீங்க எல்லாருமே நல்லா ஞாபகமா வச்சுக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்றதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்றதுக்கும் மறக்கவே மறக்காதீங்க. சாரி, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. அப்படின்னா தானே நம்ம அடுத்தடுத்த உயரத்தை நோக்கி போக ஆரம்பிப்போம். கொஞ்சமாச்சும் ஏணிப்படி வச்சு ஏற ஆரம்பிப்போம். ப்ளீஸ்.